அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
விட மாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்டேன். மாளிகை தான் கண்ணே.
என்னங்க தாலி கட்டினவ கொடுக்காத சொகத்தை தாலி கட்டாதவன்னா உனக்கு கூட
அவ கிடக்கிறா வச்சாங்க பாரு, அவளுக்கு பேரு வெள்ளியா பச்சையா காவியான்னு. காரமும் முடிச்சவன்.
காவியாவை விடுங்க, இந்த ஓவிய இந்த ஓவியாவை தொட்டுட்டீங்களே, இன்னும் இனிமே உனக்கு ஓய்வே இருக்காது.
ம், நீதான் எனக்கு ஓவியா. ம், அப்படியா?
உனக்காக பாலும் பழமும் காத்திருக்கு.
எந்த நேரம் பார்த்தாலும் அப்படியா?
பஞ்சனை
இதுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன்.
அந்த பிரம்மன் எனக்காகவே உன்னை படை அந்த கா அந்த காமதேவன் எனக்காகவே உன்னை அமைத்தான்.
எனக்காகவே உன்னை படைத்தான், உனக்காகவே என்னை படைத்தான். அப்படியா?
ஆமாங்க, இருவரும் உல்லாசமா இருக்க வேண்டும்.
ம்,
பஞ்சனை நம்ம இருவரையும் வா வா என்று வரவேற்கிறது.
பஞ்சனையை படுத்து உருள வேண்டும், புரள வேண்டும்.
புறப்படுங்க போகலாம். ஏய், என்ன ஆனவன்டா உனக்கு, என்னிடத்துல சுகமா கேக்குது? டேய், உனக்கு எனக்கு முதல் இரவுல இன்றோட உன் முடிவே முடி போகிறது. டேய், இந்த மாதவி பத்தி என்ன நினைச்ச? இந்த நாட்டை நாங்க ஆளணும். நானும் என் மாமா வந்தா அந்த நாட்டை ஆளணும். இந்த நாடு ஒரு பொழுது உங்ககிட்ட இருக்க கூடாது. டேய், இந்த மாதவி நினைச்சா சாதிப்பேன். முள்ள முள்ள எடுக்கணும், வயிறத்தை வயிறத்தை ஒரு குடும்பத்தை உறவாடி பிரிக்கணும். உன் உறவை வச்சு இந்த குடும்பத்தை பிரிச்சிருந்தா டேய், சிலிந்து வழியில சிக்கணும் கூட மீண்டுடுவான். என் வழியில சிக்கனமே நீ இதோட மீறவே முடியாது. உன் குடும்பம் சின்ன பிரிக்காத விடவே மாட்டேன். வரண்டா டேய்.
நீ எங்கே என் அன்பே?
அளவில்லா கணவனோடு சந்தோஷமா வாழ வேண்டும் என்றுதான் பெண்ணாக பிறந்தவள் நினைப்பாளடி அம்மா. இந்த பாவினுடைய வாழ்வில் இருள் சூழ்ந்து விட்டது. எத்தனை காலனா சித்தம் கலங்கி வாழ போகிறேன் என்று தெரியவில்லையே என் ராஜா, என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இந்த பாவியிடம் காட்டாமல் எங்கு நான் சென்றாய் என்று தெரியவில்லையே. உங்களை பிரிந்து நான் எப்படி? ஐயா ஐயா, அன்பு, என்னப்பா இது?
ஏமா
எதனால் இப்படி அழுது கொண்டு வருகிறாய்?
ஏமா, உங்க கணவர் இல்லையான்னு சொல்லிட்டு அழுது நிக்கிறீங்க.
ஆமா,
இப்போ உங்க கணவர் எங்க இருக்கிறாரு?
அவர் எங்கே இருக்கிறார்?
அந்த தாசி வீட்டுல கதியாகிறாருமா.
ஐயோ
நான் தான்மா பார்த்தேன், தாசி வீட்டுல இருக்கிறாருமா, தாசி வீட்டுல.
அத்தா, என் ராஜா, நான் உனக்கு என்ன பாவத்தை செய்தேன் என்று இப்படி மனம் மாறிவிட்டீர்கள் அத்தா? உனக்காகவே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை அழித்து விட்டீர்களே. ஏழையாக பிறந்தேன் என்ற காரணத்திற்காக என்னை வெறுத்து விட்டீர்களா? இந்த பாவியை மறந்து விட்டீர்களா? என்னை மறந்தது ஏன், எதற்காக? அன்பே, இத பாருடா,
ஏம்மா கிளி மாதிரி பொண்டாட்டி கட்டி குரங்கு மாதிரி கூச்சாரு ஒன்று வச்சுக்கிறாம்மா உங்க வீட்டுக்காரா.
நாட்டுல அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கிறது.
என்னம்மா பண்ணுது? நம்ம கொடுத்து வச்சது இதாம்மா நம்மளுக்கு.
விடக்கூடாது.
மொத்தம் அவளை விடக்கூடாது.
ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பார்.
மேல ஏட்டா பெரியாண்டவன் எனக்கு
தொட்டு தாலி கட்டிய கணவனை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டார்.
ஏட்டாமா.
புறப்பட்டு வாடா. அவன் பேர் என்னடா?
அவன் பேரு ஆ மாதவி மாதவி.
என்ன மாதவியா?
ஆ என் மேல ஏட்டா பெரியாண்டவன்.
அந்த மாதவியா இல்ல இந்த கண்ணகியா?
இந்த பெரியாண்டவனா மொத்தா விடக்கூடாது.
பார்த்தாயா, கோவலுடைய வாழ்க்கையை கெடுத்தவள் மாதவி.
மாதவி
ஆமா, இப்பொழுது என்னுடைய மாமா மதனுடைய வாழ்க்கையை கெடுக்க வந்தவள் இந்த மாதவி.
மாதவி மொத்த மாதவியா அழிவு போடுவான்னு பாக்குறேன்.
அந்த அந்த கண்ணகி வந்து கணவனுக்காக அழுது கொண்டிருந்தார். இப்பொழுது இந்த காவியா எரிக்க போகிறேன்.
ம் எது உங்க அம்மால சாவடிச்சிடலாம்.
எதை? அவளுடைய குடிசையை.
நீ போ நீ போ.
என்ன அடடா, என்ன சுகம் என்ன சுகம்! ஐயோ ஐயோ, இது போல சுகத்தை நான் பார்த்தது இல்லையே.
நிஜமா சொல்றீங்களா? என்னங்க என்னங்க வெறுப்பு, என் நெஞ்சில நெருப்பு,
ம்
ஐயே
நீ இல்லாத பௌர்ணமியும் ஒரு கருப்பு, அதுக்கு உன் சிரிப்பு தான் பொறுப்பு.
எனக்கு பாருங்க உனக்கு பருப்பு. ம்
மெய் உருகு மிருகத்தை நீ ஊட்டி வளர்த்த பின் ஒய்யர மீனடா செங்கரும்பு கூட மேல் பாகம் கசக்கும், அடிபாகம் நிற்கும்.
உனக்கு
நான் இருக்கும் நடுபாகமும் நீ நினைத்தாலே இனிக்கும்.
நீதான் பௌர்ணமி நடுபாகம்.
நீ ரொம்ப பொறுப்பாவும் பேசுற, கருப்பாவும் பேசுற.
எப்பொழுதும் உன் மேல எனக்கு வெறுப்பே வராது. நாளான
நாளான தாமரை வெகு நாளாக தூங்கல போடே.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்க எனக்கு புரியவில்லை, எனக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுத்தம், நீ கிட்ட வந்து
வாங்கோ நாளான தாமரை.
மாமி மனுஷார பார்த்து உம்மா ரோஜா.
மாமி மனுஷார பார்த்து வாங்கண்ணா.
ஏண்டி
புடவே அவுத்து போட்டாடுறான் தேவடியா பாரத்து.
டேய், யார் அவன்?
ஏ இங்க பேசிக்கிறேன் நானு.
எதிர்வலிங்க, எதிர்வலி.
ஆமா, இருந்தாலும் எனக்கு பசி இருக்குது, சமைச்சு வச்சிருக்கேன் இல்ல உணவு?
ஐயோ, என்ன அப்படி கேட்டுட்டீங்க?
ம்
நாதா உனக்கு இல்லாததா என் வாழ்க்கை உனக்காதான், என் பிராணபதி, என் உலகம், என் சொர்க்கம் எல்லாம் நீ தான்.
அப்படியா? நீதான் பின்ன நான் தானா? அப்படியா?
ஓடிவா ஓடிவா,
இருந்தாலும் நான் போய் சாப்பிட்டு வரேன். காவல் சர்வதியாக இருக்கணும், யாரையும் விடக்கூடாது.
நான் உனக்காக இருப்பேன்.
ஏண்டா இத பாருடா, ஓத்த வந்து
மொத்த வந்துட்டோமா? ம் வந்துட்டோமா? உங்க ஆத்து சவுட்டு காத்தா உனக்கு வந்துட்டோமா? நானு
வயிறு எரியும்போது நீ வேற இடம் கூட எரியற.
வயிறு எரியா பிரிட்ஜில் உக்காரியா சில்லுன்னு இருக்கும்.
குட்டியை வயிற்றுக்கு என்னப்பா சாப்பிடுற?
பீ துண்டுறேன்.
அந்த புத்தி உன்னை விட்டு போகுமா?
பிரியாணி பிரியாணி பிரியாணி. அம்மா என்ன ஆட்டம் ஆடுறானுங்கிறமாவா?
யாரு?
இந்தா இப்படி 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 ஒன்று ஆடுறாம்மா, சூத்துல கட்டிக்கிற மாதிரி இப்படி இப்படி ஆடுறாமாவா?
டேய் ஆபாசமா பேசாதடா.
அவளை இன்னைக்கு காலி பண்ணிடுற போட்டோ கீழே பாவடைக்கு.
இத பாருடா. டேய் கோபம் வேணாம்டா.
உங்க பெரியாண்ட மேல இறங்கிட்டா, எனக்கு மேல இறங்கிட்டா ஆக்குராட்சமாகறேன் வச்சு கொதறிவா அவளை.
பெரிய ஆண்டவர் மேலையா உன்னை பார்க்கும் போதே அப்படிதான்டா இருக்கு. ஆமா, என்னுடைய கணவர் இங்குதான் இருக்கின்றாரா?
ஓ சத்தியமா உங்க அம்மால வச்சுக்கிற மாதிரி நான் பார்த்தா பின்ன போயா சொல்லுவா.
டேய் தேடு தானே.
உங்க கூட இருக்கிற காண கா காவலக்காரன் நானு.
மாதவி இல்லம் இதுதானா?
இல்ல மாதவி கீழே பாரு, தேவடியா இல்லைன்னு பாரு. கீழே எழுதி வச்சுக்குது, உனக்கு தெரியல. இந்த பாரு கீழே எழுதி வச்சுக்குது.
இத பாருடா,
நான் ஆ நான் நான் சொல்றேன்.
மதனுடைய மனைவி காவியா வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு
Hello madam.
ஏய் மாடுல தாவரம்.
ஐயோ நான் தாவரம் போட்டு பட்டுக்கிறேன்டி.
சி ஏய் ஒழுங்க பேசாயோ மேடம்.
ஐயோ hello madam, what is your name?
Madam, my name is Madhavi.
My name is Kunjithaparam.
ஏய் சி, என்ன பேர் அது?
I am என் பேரியா? I am பேரு.
உன் பேரு நான் கேட்கவே இல்லையே.
ஆமாம், ஒரு கால் வீக்கம்.
வந்து நோக்கம் என்ன?
யாருக்குன்னு கேட்குறியா? உங்க அம்மாளுக்கு தான்.
ஏய் உனக்கு ஒன்றா வீங்கும், எங்களுக்கு யாருக்கும் வீங்காது.
That's all okay. எனக்கு வீங்காது. மாமா உங்க வீட்டுக்கார பேர் என்ன?
மாமாவா?
அம்மா உங்க வீட்டுக்கார பேர் என்ன?
எங்க வீட்டுக்கார் பேரா?
ஆ மதன்.
மதன். மன்மதன்.
மன்மதன்.
மதன்டா.
உன் பேரு ஆவியாவ தானே?
இவ்வளவு நேரம் என்னதான் கேட்டுக்கிறேன்.
ஆவியா தானே உன் பேரு?
ஆவியா இல்ல, ஆவின் பால்.
ஐயோ ஆ
காவியா
நாங்க வந்துக்கிட்டு யார் தெரியுமா?
யாரா வந்துக்கிற?
மதன் யார் தெரியுமா?
ஏய்
ஏய்
மா கம்முன்னு பேச்சு நினைக்கிறோம், பேச்சு கம்முன்னு இது குரல்ல டிஸ்டர்ப் வசனம் வந்துரு கம்முன்னு.
என்னடா யார் எனக்கு என்ன?
வந்துக்கிட்டு யார் தெரியுமா? மதன். மதன் தெரியுமா? மதனே மன்மதன்.
மன்மதனா?
ஓ ஏய் மதன் ரீ தேவடியா மதன் என்கிட்ட ஓரா பேசுற நான் தான் அந்த மதன்.
மன்மதனை எப்படி எரிச்சிட்டாங்கடா. நீதானா?
என் மொண்டாட்டி வந்துக்கிறாள்.
ஏய்
நான் அடிக்க முடியல கூட எப்படா ஒரு
இல்லம்மா அது சொல்றதுக்கு மாத்தி சொல்லிட்டுக்கிற நீ. மா ஐசோ சாரிம்மா, ஐசோ சாரி, ஐசோ சாரி. மா மதன் தெரியுமா?
மதனா?
ஆ ஆ
மதன் யாரும் இல்ல, என் புருஷன் மாதவன் தான் இருக்கிறாரு.
மாதவனா? உங்க நீனா தனி பேர் வச்சீங்கன்னா என்ன?
ஆமா, பேர் நான் வச்சுட்டேன்டா, செல்லமான பேரு.
அவங்க பொண்டாட்டி தான் வந்துக்கிறாங்க காவியா.
யார் அது?
ஆ அவங்க காவியா அவங்க பொண்டாட்டி.
டேய், திறந்து வீட்டுல நாய் நோய் மாதிரி கண்டவளா ஏன்டா என் வீட்டுக்கு வரா?
அது உங்க அம்மா லோபரியா, நீ தான் நீ என் குடும்பத்துல பூந்து விளையாடிக்கிற. நாங்க வரல, நீ மொத்த டோமரியா.
டேய் யாரு சொல்ற?
ஏய் மத்த கத்தாத, உனக்கு மேல கத்துவேன் நானு.
வாயமுடா.
மத்த வாய மூட்டை நீ மூறி.
அவ சூப்பரா இருந்தா அவன் புருஷன் என்ன ஏன்டா லோப்பர் தண்ணி வர போறா?
மத்த நீ லோபரா போனா அவன் ஏன்டி வர போறான் உங்ககிட்ட?
அம்மா எப்பவுமே சூப்பரா.
ஏடா
சூப்பரா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அம்மா எப்பயுமே சூப்பர் தான்.
ஏன்
டேய் வாய மூடுறேன்னு சொல்லிட்டு எங்க மூடுன?
என்ன அது கை பின்னால போயிடுச்சு. என்ன
எங்கிட்ட இருக்கிறவ?
நீ பலகாரா என்னடா
என்னம்மா பலகாரம் ஏறி போச்சு, இப்போ சூடாக்குது பலகாரம். நீ விட்டா மொத்த கத்து கொத்திடுவேன் நானு.
அப்படி ஜெயங்கொண்ட பலகாரமா?
பெரியாண்டி மேல இறங்கிட்டான்.
டேய் கோபம் வேண்டாம், முதலில் பொறுமையா சென்று என் கணவரை எப்படியாவது அங்கிருந்து அடுத்து செல்ல வேண்டுமடா.
ஆ சரி வா.
அம்மா
ம்
ஏம்மா சைடம்மா, நம்ம வீட்டு யாரோ வந்துக்கிறாங்க என்னன்னு கேளும்மா.
தாயே
யாரு வந்துக்கிறது?
பாத்தியா யாரும் வந்துச்சுல?
அப்பா.
ஓ, இவத்தான் அவள,
எவத்தான்
இவத்தான் அவள.
அவளத்தான், அவத்தான், இவ இவத்தான் அவ.
டேய் ஏன்டா இங்க வந்திருக்கிறவ?
மயிர போடுங்க வந்துக்கிறோம். மற்ற என்னத்துக்கு வருவாங்க? எங்க எங்க வீட்டுக்காரனை நீ வச்சுக்கிற தெரியுமா?
ஏய் உன் வீட்டுக்காரரா?
டேய் சண்டைக்கு போனா கூட அடுத்தவங்க வீக்னஸ் தெரிஞ்சுதான் பேசணும்.
எங்க வீட்டுக்காரனை நீ வச்சுக்கிற. என்ன
ஆனா நீ என்னோட மொத்தத்தையும் கொட்டி உங்களுக்கு எப்படிடா?
என்ன
இல்லைம்மா, அவங்க வீட்டுக்காரன் அவங்க இவங்க வீட்டுக்காரன்னா அந்த அம்மா வச்சுக்கிறான்.
மோ அது நீ சொல்லம்மா, எங்க வீட்டுக்காரன் நீ வச்சுங்கிறடி அப்படின்னு நீ சொல்லணும், அது நான் சொல்லிட்டேன்.
சற்று நேரம்
ஆ ஓகே that's all.
வாய மூடு.
ஆனா
எனக்கு கணவரா அவரு இல்ல உனக்கு கணவரா? நானே அமைதியா இருக்கேன்.
அவனுக்கு கணவர் ஒரே ஒருத்தர் தான்.
எனக்கு என்ன கிடைக்குதா? எனக்கு என்ன கிடைக்குதுடா? உங்க வீட்டுக்காரன் அந்த மாதிரி இருக்கிறான்.
அப்படி சொல்லாதடா, எனக்கு என்று இருக்கு.
பின்ன என்ன பின்ன பாக்குறேன்னா நினைக்குவா? கல்யாணம் பண்ணி வச்சு தேவடியா உனக்குறான். யாருக்கு ஆச்சுக்கா? யாருக்கு ஆச்சுக்கா? யாருக்கு ஆச்சுன்னு கேட்கறான். எனக்கு ஆச்சுக்கா?
தேடியா பொண்ணு யாருக்கு
டேய்
வாடி போடுன்னு பேசுற அதுக்கு.
அங்க உட்காந்து பண்ண அந்த கண்ணா சொல்லு தெரியுமா? என்ன நோண்டி நோண்டி கேட்கறாங்க. அவ யாரு? அவன் ஏன் உங்க வீட்டுக்காரன், அவன் ஏன் அங்க போறா அப்படின்னு அந்த அக்கா கேக்குது. யாருக்கு ஆச்சுக்கா? அதுக்கா உங்க வீட்டுக்காரன் எனக்கு தான் ஆச்சுக்கா.
யார் அவ? இன்னொரு முறை என்ன தெவிடியா?
ஏய் சோமாரி தேவடியா கம்முன்னு இரு.
டேய் இன்னொரு முறை தெவிடியா இழுத்து வச்சிருப்பேன்.
உம்மால மொத்த அத்தனை வேற மாத்தின்னு போயினே வந்துடும் போடி.
நாக்கடா சனின, நாக்கடா, நாக்க அறுத்துருவேன் நாக்க.
அவசியமே கிடையாது எனக்கு.
ஏய் நான் கடையில் வைக்கிற பொருள் அது மாத்திர
மோ நாக்க சொன்னமாவா நீயே வேற புரிஞ்சுக்கிற.
நாக்கு கூட கடையில தானே.
ஆ பின்ன என்ன பண்ண?
சரியா, உன்னை நோண்டி நோண்டி கேட்டாங்கன்னு சொன்னி, எங்கங்கடா நோண்டினாங்க?
அவே இன்னும் பக்கத்துல நின்று எல்லாத்தையும் கேக்குறாங்க கம்முனு.
அம்மா தாயே, மாதவன் நீங்கள் தான் அம்மா.
நானே மாதவி.
அம்மா இத பாரம்மா, என்னுடைய கணவர் உங்களோடு தான் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன்.
என்னடி என்ன? ஆமா,
இத பாரம்மா, தாலி கட்டிய நாள் முதல்ல ஒரு பெண்ணாக பிறந்தவள் கணவரோடு வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள் அம்மா. தாலி கட்டி விட்டு வந்தவர் அம்மா. இத பாரம்மா, நான் ஒரு பெண் தானே அம்மா. பெண் என்றால் பேயமான இறங்கும் என்று உரைப்பார்கள் அம்மா. அம்மா நான் ஒரு ஏழம்மா. ஆனா என் கணவர் என்னை விட்டு உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை பாருங்கள் தாயே, என் கணவரை என்னிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் அம்மா. நான் என் கணவரோடு வாழ வேண்டுமா? காலமெல்லாம் அவருக்காகவே வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அம்மா. என் கணவரை என்னிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் அம்மா.
நீ திரும்பவும் பேசிய. நீ தாலி கட்டின பிறகு பொண்டாட்டி, நான் தாலி கட்டாத மணி பொண்டாட்டி. நீ அன்பு கட்டுவே, நான் ஆசி கட்டுவேன். நீ அரவணைக்க மாட்ட, நான் கட்டிலேயே படுக்க வைப்பேன். நீ பொண்டாட்டியா நான் பொண்டாட்டியா? எதை வச்சுட்டு நீ பொண்டாட்டி?
என்னைங்க
தாலி கட்டினா போதுமா ஒரு பொம்பளைக்கு பொண்டாட்டியாவோ? எல்லா உரிமை இருக்கும், ஆம்பளைக்கு பிடிச்சிருக்கணும். அவன் தான் உன்னை பிடிக்கலன்னு தூக்கி எரிஞ்சிட்டு வந்தனே, மீண்டும் ஏண்டி புடிச்சிட்டு வந்திருக்கிற?
நான் ஒண்ணு சொல்றேன் பாரு, இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு போனான் அவன் சொல்றான். அவன் எங்க இருந்தாலும் அவனை வந்தானா கத்தி அத்தி வெட்டத்து சத்தியம் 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 வரட்டும் உக்கால அவன் வரட்டும். அவன் மொத்தத்துக்கு காரணம் அவன் தான்.
ஏண்டா டேய்
கிளி மாதிரி பொண்டாட்டி வந்து குரங்கு மாதிரி கூத்தியார் வச்சுக்கிறான்.
டேய் ஏறுறா குரங்க,
அந்த தேவடியாவே வரட்டும், அவனை சாவடிச்சிடறான் ஒரு ரவுண்டு
ஏய், அப்படிலாம் பேசாதடா.
குரங்கு மாதிரி பொண்டாட்டி வந்துட்டா கூத்திடுறேன் நான்.
ஆத்திர வருது.
ரத்திடா ரத்தி.
டேய் வாய், அவரை நீ சாவச்சுன்னா அப்புறம் உங்க அக்காவுக்கு யாரா வாய்க்க கொடுக்குறது?
நான் நான் குத்துட்டு போறேன் போ. நீ ஏன் தப்பா நினைச்சுக்கிறா? மா வாயை விட்ட விட இன்னலாமா இந்த மாதிரி அச்சிட்டு வச்சு நம்ம இருக்கக்கூடாதுமா. ஊரு ஜனம் என்ன பேசுமா நம்மளை பத்தியா?
ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஏதோ வேண்டுமானால் யாருக்காகவும் விட்டு கொடுப்பார்கள் அம்மா.
சாதாரணமா பேசு. ம் அப்படி பேசுமா.
ஆனா தாலி கட்டிய கணவனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டார்கள் தாயே. ஏதோ என்னுடைய கணவர் தெரியாமல் வந்து விட்டார், மன்னித்து விடுங்கள் தாயே. என் கணவரை என்னோடு அனுப்பி விடுங்கள் அம்மா.
ஏய், உனக்கு என்ன வேணும்? பொன் வேணுமா? பொருள் வேணுமா? ஆடை ஆபரணம் வேணுமா? இப்ப நான் சொல்றேன், உன் கணவனை நீ விட்டு கொடுத்துட்டு போடி எனக்கு.
மொத்த எடுத்து சொருவா, நீ எடுத்து சொருவான்.
டேய் பலகாரம்,
இல்லை என்ன நம்ம சாந்தமா பேசுகிறோம், தேவடியா குத்திட்டு குத்திட்டு வராவா?
இவ்வளவு நேரமாக பொறுமையா இருந்தோம்.
உங்க அம்மால அவளை இன்னைக்கு மொத்த அவளை மொத்த என்ன பண்றான்?
காரணம்
உங்க அம்மால என்ன மொத்த மொத்த எல்லாத்தையும் அவுத்தா எல்லாத்தையும் அவுத்துட்டுமா?
ஏண்டி
டேய் ஆர்வத்துல எதுவா கொடுத்துரு.
மொத்த அவுத்துமாங்க அவளை.
உனக்கு தான் ஆள் இருக்கிறான்னு பாத்துக்கிறியா?
ஏய்
ஏய், இவன் மேல பலகாரம்.
இவன் பேரு நடியே எனக்கு துணையா மாணிக்கம் இருக்கிறான். மாணிக்கம்
மொத்த எவனா
யார் கூடுவியா?
அம்மா தானே கூப்பிட்ட மாணிக்கன்னு.
ஐயோ மொத்தத்தையும் வாங்கின்னு வந்துட்டேன்ப்பா.
ஏண்டா அம்மா கூப்பிடுன்னு உனக்கு தெரியாத? மாணிக்கம் மாணிக்கம் மாணிக்கம்டா.
ஏ யாரா கிளாஸ் வச்சு எங்கடா போ?
இரு, அடுத்த வருஷம் உங்களுக்கு டீ டிஃபன்ல தர மாட்டாங்க, பால் தான் குத்தான பாக்குற.
ஏண்டா
ஒத்த ஒழுங்கா கூப்பிட மாட்டா, முன்னாடியா கூப்பிட்டு கிடையாது.
நல்லா தானே மாணிக்கனை கூப்பிட்டேன்.